Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா அச்சு முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த அச்சு முறுக்குக்கு நிறைய பேர் இருக்குது. கம்பி முறுக்குன்னு சொல்லுவாங்க, அஞ்சரை பெட்டு முறுக்குன்னு சொல்லுவாங்க, அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இருக்குது. இன்னும் எத்தனை பேர் இருக்குதுன்னு தெரியலை. இந்த அச்சு முறுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு நாலு கால்படி அளவு இந்த மைதா மாவில் தான் இந்த அச்சு முறுக்கு நான் இந்த டைம் செஞ்சேன். பசங்களுக்கும் ஸ்கூலும் லீவ் விட்டுட்டாங்க. நம்ம கடையில் நம்ம வாங்கி கொடுக்காம நம்மளே நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா அது ஒரு மனி மன மனதுக்கு அது ஒரு திருப்தியாக இருக்கும், நம்மளுக்கும் சுத்தமாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். நம்ம பசங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுத்தா அவ்வளோ ஒரு இதாகவும் இருக்கும். நான் வந்து நான் எட்நூறு கிராம் அளவு மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த எட்நூறு கிராம் மாவுக்கு கரெக்டாக ஒரு ஆறுநூறு கிராம் வந்து ஜீனி சேர்த்துக்கிட்டேன். வெள்ளை சர்க்கரை தான் இது, வெல்லமும் போட்டுக்கலாம், நம்ம ஆப்ஷனல் தான் இது. இது ஒரு ஆறுநூறு கிராம் ஒன்றரை கால் வந்து ஜீனி சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட இனிப்பு தேவைன்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம், இது கரெக்டாகவே இருக்கும். கருப்பு எள்ளு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம், அதுவும் நம்ம ஆப்ஷனல் தான். அதையும் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஜீனி, கருப்பு எள்ளு, மாவு மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு டைம் நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் வந்து இந்த இனிப்பு வந்து நம்மளுக்கு தித்திப்பு எடுத்து கொடுக்குறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு முட்டை. நம்ம முட்டை எதுக்கு ஊற்றுனதுனா இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா முட்டை அந்த இது பிடிக்குன்னா போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. முட்டை வந்து ஆப்ஷனல் தான். முட்டை வந்து இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா பொ பொரிஞ்சிட்டு நல்லா இருக்கும், ஒரு இது கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் முட்டை சேர்க்குறது. ஒரு கிலோ மைதாவுக்கு வந்து ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். நான் ஒரு முட்டை ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிணைய வேண்டியது தான். நல்லா தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா பிணைஞ்சு பெ அமுக்கி அழுத்தி அழுத்தி நம்ம பிணையணும். இல்லைன்னா சிறுகட்டி மாதிரி இப்போ பிடிச்சிரும் இந்த மைதா மாவுக்கு. அதனால நல்லா அமுக்கி அமுக்கி பிணைஞ்சிக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஒன் ஒரு லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்தது இந்த பதம் வந்துருச்சு பாருங்கள். சின்ன சின்ன கட்டி மாதிரி சிறு கட்டியாக இருக்கும். இதுலேயே நம்ம வந்து நல்லா வந்து கையை வச்சு அந்த சிறுகட்டி அம்புட்டையும் நம்ம வந்து அது நம்ம எப்படி தான் நம்ம இப்போ பிணைஞ்சாலும் இந்த சிறுகட்டி ஒன்று ஒன்று கிடக்க தான் செய்யும். அதையும் நம்ம கையிலே வச்சு நல்லா அதை வந்து அந்த கட்டி போக நம்ம வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், எல்லாமே நல்லா நான் பிணைஞ்சிட்டேன். இந்த மாவு தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து இந்த மாவு கரைச்சிக்கணும் மைதாவை. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, எனக்கு நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அச்சை வந்து நல்லா நம்மளுக்கு வந்து சூடு ஆகணும்.
நல்லா ஹீட் ஆகணும் நம்மளுக்கு அச்சு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அழகாக வந்து அந்த முறுக்கு அச்சில் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் கரெக்டாக வரும். இதே மாதிரி முக்கா அதே மாதிரி அச்சில் வந்து முக்காது தான் எப்போவுமே நம்ம வந்து இந்த மாவு வந்து நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா ஒரு இது எடுத்திங்கன்னா முறுக்கு அடுத்த முறுக்கு நம்மளுக்கு விழாது. நம்மளுக்கு அச்சு வந்து ரொம்ப ட்ரை பண்ணி தான் அப்புறம் நம்ம திருப்பி அதை நம்ம வேலை செய்ய வைக்கணும். அதனால இதே மாதிரி முக்கால் பதத்துக்கு நீங்கள் வந்து அச்சில் அஞ்சரைப்பட்டி அச்சில் முக்கால் மா இதுக்கு தான் நம்ம வந்து மாவு வந்து பிணையணும். அந்த சாரி அந்த அச்சில் இருக்கணும். இதே மாதிரி நம்ம அந்த கம்பியை வந்து இப்படி ஒரு இங்கிட்டு ஒரு இதாக ஆக்கி விட்டோம்னா உளுந்துரும். இல்லைன்னா அந்த இரும்பு குச்சியை வச்சு தட்டி விட வேண்டியது தான். இதே மாதிரி முக்கால் அதுக்கு வந்து நீங்கள் இந்த ம அஞ்சரைப்பட்டி முறுக்குக்கு நம்ம வந்து மாவு எடுத்து அந்த எண்ணெயில் முக்கி போடணும். இதே மாதிரியே நம்ம வந்து நான் விறகடுப்பில் தான் செஞ்சேன். கொஞ்சம் நம்மளுக்கு நேரம் ஆகும். நம்ம சிலிண்டரில் செஞ்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்கிறனால நம்மளுக்கு விறகடுப்புலேயே நம்ம வந்து நான் செஞ்சுட்டேன். நல்லாவே வெந்தோடனே நம்ம அந்த இரும்பு குச்சியை வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான அஞ்சரை பொட்டு முறுக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், ஒரே அளவாக நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு கடையில் கூட இப்போ நான்ஸ்டிக் அச்சு கூட கிடைக்கிது. இது வந்து இரும்பு அச்சு தான். நல்லா பழகி வச்சுக்கிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், ஒரு கையால் தான் உடைக்கிறேன். எப்படி வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக உடையுதுன்னு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கரெக்டான இந்த பதத்துக்கு நம்ம வந்து மாவு வந்து எடுத்து இதே அளவுக்கு ஜீனி போட்டு நம்ம செஞ்சோம்னா சூப்பரான சுவையான ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த நம்ம பிளாஸ்டிக் வாளி இல்லை சில்வர் இதில் நம்ம போட்டு மூடி வச்சோன்னா கெட்டே போகாது. இந்த கோடை விரும்பிற்கு பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.